வணக்கம். நம்மளுடைய உடலை 4 விதமான பார்வை கொண்ட பிரிவா பிரிக்கிறாங்க. ஒன்று physical body, emotional body and mental body, spiritual body. இதுக்குள்ள என்ன இருக்கு, இதுல நாம ஏன் தெரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா என்ன நமக்கு பயன் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க. நீங்க யார் என்பதை உணர இந்த 4 உடல்களையும் உணருங்கள் அப்படின்றது தான் கான்செப்ட். நம்மளுடைய நடுத்தர வாழ்க்கை என்பது உடல், மனம், உறவுகள், பணம் என பல நெருக்கடிகள்ல நிறைந்த பருவமா இருக்கு. இந்த 4 உடல்களின் புரிதல் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றிக்கான ரகசியமா இருக்கும் அப்படின்றது தான் சூழல். உடல், உணர்ச்சி மற்றும் ஆன்மா, ஸ்பிரிச்சுவல், இந்த 4 வகையான பில்லர்ஸ் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பேலன்ஸ்டா கொண்டு போகிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது ஒண்ணுன்னு இதுல physical body, emotional body, intellectual body and mental body and spiritual body, இந்த 4 வகையான நிலைகளை என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பிசிக்கல் பாடி, பிசிக்கல் பாடினா நாம கண்ணால் பார்க்க முடியும், டேஞ்சபிளாக அது விசிபிளாக இருக்கும். பிசிக்கல் எலிமெண்ட்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து பயாலஜிக்கல் ப்ராசஸ் ஆகட்டும், நம்ம சர்க்குலேஷன், டைஜஷன், ரெஸ்பிரேஷன், சுவாசம் எல்லாமே வந்து நம்ம அதுக்கு என்னெல்லாம் தேவை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். உணவு, தண்ணீர், சரியான உறக்கம், இதெல்லாம் வச்சு நம்ம இந்த பௌதிக உடலை மெயின்டைன் பண்ண வேண்டியது கட்டாயமாக இருக்குது. ஸோ அது சரியாக பராமரிக்காத பட்சத்தில் நமக்கு நோய்கள் வரலாம், காயம் வரலாம், மோசமான வாழ்க்கை முறை தேர்வுகளால் பிரச்சனைகளை பாதிக்கப்படலாம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குது இந்த பிசிக்கல் பாடியில். ஸோ பிசிக்கல் பாடியை நாம கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா வேற எத்தனை இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது 1 போட்டுட்டு 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி, 100 கோடி, 1000 கோடின்னு போட்டுட்டே போனோம்னாலுமே கூட அந்த ஒன்று எடுத்துனா மற்றதுக்கெல்லாம் வேல்யூவே இல்லை. ஸோ அந்த ஒன்று தான் உடல். அந்த மாதிரி உடலை வச்சு தான் நம்ம இந்த உலகத்துல நம்ம சர்வை பண்ணணும். அதனால பிசிக்கல் பாடிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் இது. என்னோட இந்த பிசிக்கல் பாடியை நம்ம எதன் மூலமா கம்யூனிகேட் பண்றோம் அப்படின்னும் போது 5 சென்சஸ் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கண், காது, மூக்கு, வாய், தொடுதல் உணர்வு மூலமா நம்ம உலகத்தோட கம்யூனிகேட் பண்ணி இந்த பௌதிக உடலை மெயின்டைன் பண்றோம். இதுதான் நம்ம இதுல நம்ம பௌதிக உடலை மெயின்டைன் பண்ணணும்னா ஏற்கனவே நம்ம சொல்றது தான், நல்ல ஒரு தூக்கம், சரியான பராமரிப்பு இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், உணவு முறை பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல் ஹேபிட், நிறைய விஷயங்களை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்றது தான். அடுத்ததா எமோஷனல் பாடி. எமோஷனல் பாடி அப்படின்னும் போது இது என்ன சொல்றது, ஒரு நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்றோம், நம்ம என்ன சொல்றது, ஒருத்தரை நம்மளை நல்லவங்கன்னு நினைக்கணும்னா நாம் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா எப்படியாப்பட்டவங்கன்னு அடையாளப்படுத்தப்படுவோம். ஸோ அதனால நம்ம மற்றவங்களோட எப்படி கம்யூனிகேட் பண்றோம் அப்படின்றது தான் வந்து இது வந்து என்ன சொல்றது, ஒரு வெர்பல் நான் வெர்பல் கம்யூனிகேஷன்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நான் வெர்பலாவே மக்களோட இந்த கோவமாக இருந்தால் ஒரு பாடி லாங்குவேஜ் வரும், கோவமாக இருந்தால் ஒரு பேச்சு வரும், சந்தோஷமா இருந்தால் ஒரு பாடி லாங்குவேஜ் வரும், பணிவாக இருந்தால் ஒரு பாடி லாங்குவேஜ் வரும். ஸோ வாய்மொழி அல்லாத தொடர்பு, நம்ம எப்படி நம்ம மற்றவங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கருணை, இரக்கம், ஒரு பச்சாதாபம் சொல்றாங்களா, எம்பத்தி. ஸோ இதெல்லாம் வந்து உணர்வுகளின் மூலமா மற்றவங்களோட இணக்கமா அமையறதை பத்தி பேசுறது தான் இந்த எமோஷனல் பாடி. ஸோ இந்த எமோஷனல் பாடியில நம்ம சரியான முறையில கவனிக்காம விட்டோம்னா அதுல என்னெல்லாம் பிரச்சனை, ஏன்னா அதிர்ச்சிகரமான சம்பவமாகட்டும், மன வலி ஆகட்டும், துயரம், துக்கம், இழப்பு, இதெல்லாமே வந்து இன்க்ளூட் ஆகி வர்றது தான் எமோஷனல் பாடி. எமோஷனல் இது இந்த நாலு பாடி ஏன் நம்ம இதை பேசுறோம்னா ஒன்னோட ஒன்று இயல்பாவே தொடர்பு கொண்டது. இது இல்லாம அது இருக்காது. இதுல ஒண்ணுத்துல ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இன்னொன்று ஆட்டோமேட்டிக்கா பாதிக்கப்படும். அடுத்ததா மென்டல் பாடி. மென்டல் பாடியில என்ன நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்க போறோம்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸ், அவங்களோட இன்டெலெக்சுவல் அறிவார்ந்த திறன், அவங்க என்ன புத்தகங்கள் படிக்கிறாங்க, என்ன மாதிரி சிந்திக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க. சிலர்லாம் வந்து ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, மூட நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணுவாங்க, பூனை குறுக்க போச்சுன்னா அதை பெரிய ஐதீகமா பார்ப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ என்ன சொல்றது, மத சார்பா, ஜாதி சமயம்னு ஒவ்வொன்றும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணி அதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா வந்து அதை கடைபிடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ரிலேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து மென்டல் பாடி அதில் வந்து நம்ம இது பார்க்கணும். இதில் வந்து அதை தாண்டி அவங்க சிந்தனை திறன், படைப்பாற்றல், அவங்களோட வளர்ச்சி, இதெல்லாம் வந்து அவங்க மனநிலையை சார்ந்தது, அவங்க யோசிக்கிற விஷயத்தை சார்ந்தது. ஸோ இதில் வந்து பிரச்சனை வந்ததுன்னா பதட்டம், மனசோர்வு, மன அழுத்தம், டிப்ரெஷன், இதெல்லாமே வந்து ஆன்சைட்டி, கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த மன பிரச்சனைகள்ல வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது. இதுக்கு வந்து நம்ம பயிற்சி எடுத்துக்கும் போது சுய கட்டுப்பாடு நம்மளால உருவாக்க முடியும். ஸோ எண்ணங்கள் வலிமையாகணும்னா அது வந்து மன ரிலேட்டடான மென்டல் பாடி சம்பந்தமான விஷயங்களுக்கு நம்ம பயிற்சி முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றது தான். ஃபைனலி அந்த ஸ்பிரிச்சுவல் பாடின்றது வந்து நம்ம என்ன சொல்றது, நம்மளுடைய சாதாரணமாக இருக்கிறோம்ல, அதுவே பெரிய விஷயம் இல்லை, அதை நம்ம உணரணும்ல, அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ்ல நம்ம சிந்திக்க வைக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல். ஏன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் எதுவும் இல்லாமல் ஒருத்தங்களால வந்து வாழ முடியாது. ஏன்னா குழந்தையா பிறந்தவங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களோட விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது முதுமை பருவத்தை. ஸோ இது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ நம்மளை ஆக்டிவேட் பண்ணி நம்மளை ப்ராசஸ் பண்ணி ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டு இந்த பாடியை வச்சுட்டு வாழ்ந்துட்டு போகிறதுக்காக. ஸோ இந்த மாதிரியான ஆங்கிளில் நம்ம யோசிக்கும் போது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் உடல். ஸோ ஏன்னா நம்ம நம்ம நாம யாரு அப்படின்னு பார்க்கும்போது நான் உடல், பேரு, நம் பேரு, இதெல்லாம் நாமளா வச்சுக்கிறது தானே. ஸோ ஒரு பிசிக்கல் எலிமெண்ட்டாக வெளியில பார்க்கும்போது அதை பார்த்து நம்ம வந்து இதுதான் அப்படின்னு நம்மளை நம்ம முடிவு பண்ணிக்க முடியாது இல்லை. ஸோ நம்மளோட நம்ம இறந்துட்டதுக்கு அப்புறம் நமக்கான மரியாதைலாம் இருக்காதுல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் நம்ம இந்த பிரபஞ்சத்தோட கம்யூனிகேட் பண்ற அந்த வே ஆஃப் அப்ரோச், அது எங்கிருந்து நம்ம ரிசீவ் பண்றோம், எங்க நம்மளோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறோம், அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. ஸோ அது பத்தின ரிலேட்டடா எல்லாமே வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பாடியில வரும். அதுக்கான தியானம், பிரார்த்தனை, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு மதம் சார்ந்து, பிலாசபி சார்ந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஸ்பிரிச்சுவல் பாடியில நாம பார்க்குற விஷயங்கள்ல இருந்து சொல்ல வருது. அடுத்ததா நான்கு உடல்களும் ஒன்றோடு ஒன்று எப்படி இணைகின்றன, உடலும் உணர்ச்சியும், அதாவது பிசிக்கல் பாடியும் எமோஷனல் பாடியும் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம உடல் நோய்கள் வந்து எப்படி வருது, நம்மளோட உணர்ச்சி ரீதியாக பாதிக்கப்படுறதுனால தான் வருது. ஸோ நம்மளுடைய உணர்ச்சி வந்து ஹை ப்ரெஷர் அழுத்தம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிபி ரைஸ் ஆகுது, இப்போ சர்க்கரை நோய் வருது, கிட்னி. ஸோ அந்த மாதிரி உடல் உணர்வுகள் வந்து கொந்தளிப்பில் இருக்கும்போது ஒட்டுமொத்த ஆர்கனும் உள்ளுக்குள்ள பாதிப்பை ஏற்படுது, பிசிக்கல் பாடி வீணாகுது அப்படின்றது தான். ஸோ எமோஷனல் பாடி அப்படின்னும் போது நம்மளோட எமோஷனலை நம்மளோட கண்ட்ரோலில் வைக்க முடியாமல், ஒரு கிளாரிட்டி கிடைக்காம, ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், குழப்பம், கன்ஃபியூஷன்ஸ்லாம் வர்றது வந்து எமோஷனல் பாடி இது பண்ணும். And mental body, soul body, அது ஸ்பிரிச்சுவல் பாடி, அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய சோல், ஆன்மாவோடைய ஆற்றலையே தடை பண்ணும். நம்மளுடைய ஆன்ம ஆற்றல் வந்து எந்த அளவுக்கு பியூரிஃபை பண்ணி ஒரு சிறப்பான முறையில் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மனம், எண்ணம், சிந்தனை அனைத்தும் வந்து ஒரு குவாலிட்டியா உங்களால் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ மனமும் ஆத்மாவும் ஆன்மாவும் சரியாகலைனாக்கா இந்த மாதிரி ஆன்மீக அழுத்தம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு லைஃப்பை வந்து ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அடுத்தது ஆன்மா மற்றும் உடல். ஏற்கனவே மென்டல் வித் ஸ்பிரிச்சுவல் பாடி பார்த்தோம். இது வந்து ஸ்பிரிச்சுவல் வித் உடல். ஸ்பிரிச்சுவலி நம்ம வந்து ஒரு கனெக்ட்ல இருக்கும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், எவ்ரி திங் வந்து அது கனெக்ட் ஆகும். ஏன்னா யூனிவர்சல் பவர் மூலமாக தான் இந்த உலகத்துல அனைத்து விஷயங்களும் இயங்குது. ஸோ டிஜிட்டல் யோகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மண்ணுக்குள்ள விளையிற தானியம், கிழங்குகள், பழங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பிரிச்சுவல் பவரோட தான் அது. அதை உணர்ந்து நாம அதை ரிசீவிங் எண்டில் ஒரு கிளாரிட்டியாக நம்மளை அது நம்ம தடப்படாத நம்ம உடலை வந்து ஒரு கிளாரிட்டியாக நம்ம பண்ணும்போது உடல் ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக செழிப்பாக இருக்கும் அப்படின்ற கான்செப்ட் தான் வந்து ஸ்பிரிச்சுவல் பாடியும் ஃபிசிக்கல் பாடியும் அதுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப். இது வந்து கிளாரிட்டியாக இல்லை அப்படின்னா உடல்நலக்குறைவு, ஒரு புரிதல் இல்லாமல், ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் இல்லாமல் ஒரு பிரச்சனையோட. ஸோ இது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஒரு ஒரு இது கிளாரிட்டியா இருந்தாலும் மற்ற மூணு பாடியும் ஒரு ஒளிரச் செய்யும் அப்படின்னு. ஸோ நான்கு உடல்களும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. இதுல எந்த ஒரு பாடியில பிரச்சனையானாலும் மற்ற பாடிகள் வந்து கொலாப்ஸ் ஆகும் அப்படின்றது தான். ஸோ இது இந்த நாலு விதமான பாடியும் மெயின்டைன் பண்றதுக்கு நான் ஏற்கனவே 5 விதமான கோஷா பாடிகளை அதுல வந்து இது பண்ணிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதுல கூட பார்ப்போமே. இப்போ வந்து பிசிக்கல் பாடி அப்படின்னு பார்க்கும்போது உடல்நல குறைபாடுகள், ஒரு எனர்ஜி இல்லாமல், ஒரு தூக்கமே இல்லாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம எக்ஸசைஸு, ஹட்டா யோகா, சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஆன்மீக ரீதியான உடல் சார்ந்த எக்ஸசைஸும் இருக்குது. ஸோ உணர்ச்சி ரீதியான உறவு சிக்கல்கள், மன அழுத்தம், பதட்டம் இதெல்லாம் வரணும்னா மெடிடேஷன், தியானம் இந்த மாதிரி போகலாம். மன ரீதியான பிரச்சனை இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்மளோட நம்ம ஒர்க் பண்ணுற விஷயத்துலையும் நம்ம ஏர்னிங் கெப்பாசிட்டிலையும் ஒரு டிசிஷன் மேக்கிங்லையும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக இருந்தும்போது ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு நோக்கமே இல்லாமல், வாழ்க்கையில எந்த ஒரு மீனிங்கே இல்லாமல், வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பத்துக்கு அந்த மாதிரி இருந்தபோது நம்ம அது சார்ந்த பயிற்சிகளை வழங்கும்போது நம்ம நிறைய பயிற்சிகள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பயிற்சி திட்டத்தில் வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால உங்களுடைய இந்த 4 விதமான உடல் சமநிலை அவசியம்னா உங்களுக்கு நேரம் ஒதுக்கணும், உங்களுக்குன்னு சிந்திக்கிறதுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கணும், உங்களுடைய எமோஷனை வந்து ஹீல் பண்ணணும். எளிய தியானம் போன்ற நிறைய உடனடி நிறைய இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கும்போது நீங்கள் சமநிலையை பெற்று உங்கள் லைஃப்பில் வந்து 100% வந்து ஒரு நிலையான உடல் ஆரோக்கியம், எனர்ஜெட்டிக்கான ஒரு வைப்பு, நல்ல ஒரு தூக்கம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பயிற்சி முறைகள் இருக்குது, அதை வழங்கப்படும். 85% உங்களுடைய எமோஷனலாக வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போய் சுற்றி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக மெயின்டைன் பண்ணிட்டு போகிறதுக்கான சூழ்நிலையை வளர்த்து கொடுக்க முடியும். ஏன் 85%னா ஏன்னா சுற்றி இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து நாம மட்டும் டிசைட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு காருக்காரன் அவன் மேலே மோதுறான்னா அவன் மோதினாலும் நம்ம மோதினாலும் நமக்கு தான் சேர்த்தாரும். ஸோ அந்த மாதிரின்றதுனால பட் நாம அந்த இடத்துல என்ன மாதிரியான விழிப்புணர்வு நிலையில இருந்து நாம என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்றது. ஸோ 85% வந்து ஒரு உணர்ச்சி மேனேஜ்மெண்ட்ல வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பயிற்சி முறைகளை நம்ம வழங்குறோம். 90% வந்து மென்டல் கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவில் வந்து 90% வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான சிந்தனை முடிவு எடுக்கிற திறன் அமையும். 95% வந்து ஸ்பிரிச்சுவலாக ஒரு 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 பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்கும். ஸோ இது பிரச்சனைகளுக்காக ஓடிட்டே இருந்தீங்கன்னாக்கா வாழ்நாள் பூரா பிரச்சனையாக தான் இருக்கும். அதுக்கான தீர்வுக்கு நோக்கி போகும்போது அதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. CBT, NLP, mindfulness technique, transaction analysis, நம்ம 1 to 1 அந்த மாதிரிலாம் கூட நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த நம்ம செஷனில் வந்து பண்ணலான்னு இருக்கோம். அது பேசிக்காக உங்களுக்கு ஒரு தியானம்னா ஒரு 10 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் இதை பண்ணணும். ஒரு ஜேர்னலிங் பழக்கம்னா உங்களுடைய உள்ளுணர்வுகளை எழுதணும். அந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு என்ன மாதிரியான திட்டங்களெல்லாம் வகுத்து தர முடியும். அது சார்ந்து, ஏன்னா நீங்கள் தனியாக பண்ணும்போது இது என்னமோ ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் வந்து நம்ம ஒரு கூட்டு முயற்சியோட பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் டவுட்ஸ் கிளாரிட்டி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு குழுவாக பண்ணும்போது இதுக்கான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுக்க முடியும். இல்லை நீங்களே கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்கள் கூட இருக்கிறவங்களோ ஃபேமிலி மெம்பர்ஸோ அவங்களோட இது பண்ணி டைப் படிச்சுட்டு நான் அன்றைக்கி இதை இந்த ப்ராசஸ் பண்ண போகிறேன், இத்தனை நாள் இதை பண்ண போகிறேன், நீங்கள் ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் மாதிரி செட் பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் கடைப்பிடிக்கும் போது லைஃப்பில் வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு மாற்றத்தை இன்ஸ்டன்ட்டாக நீங்கள் வந்து உருவாக்கிக்க முடியும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ அடுத்தடுத்து பயிற்சி திட்டங்களை வந்து நீங்கள் பார்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், கடைப்பிடிக்கணும், லைஃப்ல வந்து ஒரு சிறப்பான நிலையை அடையணும்னு ஆசை இருக்கிறவங்க தயவு செஞ்சு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின தகவல்களை கமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவு பண்ணுங்க. அடுத்த பயிற்சி திட்டத்தில் அடுத்த வேற ஒரு டாபிக்கோட சந்திக்கும் வரை நன்றி.